Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நான் சந்தோஷமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ராவல் பண்ணிக்கிட்டே உங்ககிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறதுல எனக்கு வந்து அவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்ன விஷயம் ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் இப்போது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிற பிளேஸ் வந்து எந்த பிளேஸு அப்படிங்கிறத கெஸ் பண்ணி என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் ரன் பண்ண ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் ஆக போகுது. இந்த 2 வருஷத்தில் நம்ம எதை எதிர்பார்த்து இந்த சேனலை ரன் பண்ணிகிட்டு இருந்தோமோ அது வந்து எனக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் சேனல் வச்சுருக்க, சில்வர் பட்டன் வாங்கிட்டியா, எவ்வளோ ரூபாய் கிடைக்கிது உனக்கு மாதம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாகவும் இந்த வீடியோஸ் இருக்கும். அதுக்குன்னு உடனே அவள் யூடியூப்பில் சம்பளம் வந்துருச்சு போல், யூடியூப்பில் வருமானம் வாங்க ஆரம்பிச்சிட்டா போல், அதுதான் நம்மக்கிட்ட சொல்ல போகிறா அப்படின்னு யாருமே யோசிக்க வேண்டாம். அப்படி எதுவுமே கிடையாது. இது வரைக்குமே எனக்கு வந்து யூடியூப்பில் எந்தவித இன்கமும் கிடைச்சது கிடையாது. ஆனால் அந்த இன்கம் கிடைக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நான் பாஸ் ஆகிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பாஸ் ஆனதுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், 4000 மணி நேரம் வரணும். இது வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யூடியூப் சேனல் ரன் பண்ணுறவங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் 4000 மணி நேரம் ரீச் ஆனால் தான் நம்ம வந்து மானிட்டைசனுக்கு எலிஜிபிள் பண்ண முடியும். நான் ஒவ்வொரு வாட்டியும் என்னோடய சேனலை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கடைசியாக என்னோடய ஓன் கண்டென்ட் போட ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து ரீச் கிடைக்கவும் ஆரம்பிச்சுது. அதே நேரம் ஃபைனலாக மானிட்டைசனுக்கு எலிஜிபிளும் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் சொல்ல வந்த ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஃபைனலி என்னோடய சேனல் மானிட்டைசன் எலிஜிபிள் ஆயிருச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எனக்கு வருமானம் வரும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் வருமானம் வாங்குறதும் வாங்காததும் உங்கள் கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது வரைக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறமும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் இருக்குது நான் யூடியூப் வருமானம் வாங்குறதும் வாங்காததும். ஸோ தயவு செஞ்சு இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் நான் யூடியூப்பில் வருமானம் வாங்க ஆரம்பிச்சிருவேன் உங்கள் தயவில். இந்த ஹாப்பியான விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் ஷேர் பண்ணிட்டேன். Thanks for your supporting. Keep supporting every time. Thank you so much friends. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். இப்போ நம்ம வந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நானே சொல்லிடுறேன். நான் வந்து இப்போ வந்திருக்க இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய வடசேரி மார்க்கெட். ஆல்ரெடி நான் வடசேரி மார்க்கெட் வந்த மாதிரி வீடியோ ஒன்று என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது பார்க்கலன்னா என்னோடய சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து நாகர்கோவில் ட்ராவல் பண்ணுற விலாக் மாதிரி தான் இருக்கும். நான் ட்ராவல் பண்ணுற ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் நாகர்கோவில் சுங்காங்கடையில் இருக்கக்கூடிய மண்பானை கடைகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுவுமே நான் அந்த கடையை தனியாக ஒரு வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன். அதையும் பார்க்கலன்னா என்னோடய சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா பார்வதிபுரம் மேம்பாலம், அது வந்து கடைசியாக நான் வந்து அதை டீட்டெயிலாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கொஞ்சமாக தான் பார்த்துருப்பீங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ வடசேரி மார்க்கெட்டில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரியாது. நான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஒளிச்சு ஒளிச்சு தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கடையில் பயங்கர கூட்டம், நிறைய ஆட்கள் இருக்காங்க. நான் சாதா வீடியோ எடுக்கிறப்போ பெரிய அளவில் ஆட்கள் கூட்டம் இல்லாத இடமா இருந்தாச்சுன்னா ஈஸியாக எடுத்துருவேன். இது திடீர்னு இருந்தாக்குள்ள கூட்டத்தை பார்த்துட்டேன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் மடியாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி நம்ம போனதை ஒரு வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒளிச்சு ஒளிச்சு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏனோ தானோன்னு இருந்தாலும். முழுசாக வீடியோ பப்ளிக்கில் போய் வீடியோ எடுக்கிறதுக்கான தைரியம் எங்களுக்கு இனிமேல் வரல. எங்கே போனாலுமே வீடியோஸ் கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு யாராச்சும் நம்மளை பார்த்துட்டாங்கன்னா ஏதாச்சும் நினைப்பாங்க, ஏதாச்சும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே செல்லை டவுன் பண்ணிடுவோம். அப்படி அப்படி தான் நான் நிறைய வீடியோஸ் எடுத்து போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இப்போ நாங்கள் வந்து மெடிக்கலுக்கு வந்திருக்கோம். மெடிக்கலுக்கு நேர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா மணிமேடை ஜங்ஷன் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரவுண்டானா, இது வந்து போத்தீஸ் ரவுண்டானா கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம் இருக்குது. இது எல்லாமே சும்மா ட்ராவல் பண்ணிட்டு எடுத்த வீடியோ, அதான் கொஞ்சம் ஷேக் ஆகி ஷேக் ஆகி கிளியர் இல்லாத மாதிரி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கிளியராக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் இதுக்காகவே போய் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் பார்வதிபுரம் மேம்பாலம். பார்வதிபுரம் மேம்பாலத்துலேருந்து பார்க்குறப்போ சுற்றி சீனரிஸ் எல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்க்குறப்போ மலை எல்லாம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க தெரியுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை, ஆனால் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு சீனரிஸ் எல்லாம். அப்புறமா பார்வதிபுரம் பாலத்தோட எண்டில் ஒரு கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்போ வந்தாலுமே அந்த கடையில் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். என்ன கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் மில்க் கடை. பாதாம் மில்க்கு, ஐஸ்கிரீமு, குல்ஃபி, அப்புறம் இன்னி ஒன்றும் கொடுப்பாங்க. அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பேர் எனக்கு வாயில் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வாட்டி போய் சாப்பிட்டா நான் அது சொல்கிறேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ரூட்டு போகிறவங்க மேக்ஸிமம் பேர் இந்த கடையில் நிப்பாட்டி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. இந்த கடை எப்போ வந்தாலுமே இதில் இருக்கும், ரெகுலராக இருக்கக்கூடிய கடை தான். இங்கே கிடைக்கக்கூடிய பாதாம் மில்க்கும் டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். குல்ஃபி கிடைக்கும், அப்புறமா ஐஸ்கிரீம் கிடைக்கும். இன்னி ஒன்றும் கொடுப்பாங்க, அது என்னன்னு என் வாயில் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி என்னதோ வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், என்னவா இருக்கும் அது, சரி, இன்னொரு வாட்டி சாப்பிட்றப்போ நான் தனியாக ஒரு ஷார்ட்ஸ் நான் போடுறேன். பார்வதிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் வந்து அமௌண்ட் வாங்குறதும் வாங்காததும் இருக்குது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னும் எஃபோர்ட் போட்டு உங்களுக்காக நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.